Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் வீட்டிலையே எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பரான ஐஸ்கிரீம் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான ஐஸ்கிரீம் எப்படி வீட்டிலையே தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. 1 லிட்டர் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்குறேங்க. நான் ஃபுல் ஃபேக்ட் மில்க் தாங்க சேர்த்துருக்குறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இது போல் ஆடைகள் சேராத மாதிரி அந்த ஆடைகளை நல்லா உள்ளே தள்ளி விட்டு நல்லா பாலை காய்ச்சிக்கலாங்க. ஓரங்களில் இருக்கிற ஆடைகள் எல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு இது போல் நல்லா பொங்கி வரும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஆடைகள் சேராத மாதிரி உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கொதிக்குங்க. அந்த அளவு கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதுக்கு பிறகு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்புறமா தேவைப்படுங்க. இது ஒரு வாரமாக இருக்கட்டும். நம்ம எடுத்துருக்கிற பாலோட அளவுக்கு 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு கரெக்டாக இருக்கும். அதுக்கு பிறகு இடையிடையே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பாலை காய்ச்சிக்கலாங்க. இப்போ அந்த ஐஸ்கிரீமுக்கு சுகர் எடுத்துக்கலாங்க. இது போல் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. ஒயிட் சுகர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த ஐஸ்கிரீமில் நம்ம எசன்ஸ் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் 5 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி வந்து வெண்ணிலா எசன்ஸ் எதுவும் சேர்க்கலை. அதனால் நான் இந்த எசன்ஸ்க்காக ஏலக்காய் மட்டும் சேர்க்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. நம்ம சேர்த்த பால் எந்த அளவு சுண்டி வந்திருக்குன்னு பாருங்கள். 1 லிட்டர் பால் அளவு சேர்த்துருக்கிறேன். அரை லிட்டர் அளவு நல்லா சுண்டி வர வரைக்கும் காஞ்சி அந்த பாலோட நிறம் நல்லா லைட்டாக மாறுற வரைக்கும் இது போல் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. எல்லா மாவையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே பால் உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இது போல் லைட்டாக கெட்டி ஆகணுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். மாவு ரொம்ப கெட்டியாவாக நல்லா அடி பிடிச்சிக்குங்க. நீங்கள் நல்லா கொதி வர வர லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. இது போல் நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டுங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஆனதுக்கப்புறமா இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு இது போல் ஒரு டிஃபன் பாக்ஸில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஐஸ்கிரீம் மோடு இருந்துச்சுன்னா அதில் கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக மேலே என்னென்ன சேர்க்க பிரியமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் சேர்க்குறேங்க. குறைவான அளவில் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பமானது என்னவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி இது போல் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு பிறகு இது போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. இல்லைனா மூடியில் படுற தண்ணி ஐஸ்கிரீமில் விழுந்துட்டு அது நல்லா இருக்காது. அதனால் இது போல் ஒரு கவர் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடிடலாங்க. 8 மணி நேரமாவது இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக தயாராகிருங்க. வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்களை வச்சு சூப்பராக வீட்டிலையே ஐஸ்கிரீம் செய்யலாங்க. இந்த வெயிலுக்கு நீங்களும் வீட்டில் இதே போல் ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு கடைகளுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லைங்க. இந்த ரெசிபியை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோக்கள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.